கும்பம் கும்பராசிக்காரர்களுக்கு கடந்த ரெண்டு வருஷமா இருந்து வந்த அத்தனை பிரச்சனைகளும் படிப்படியாக தீரக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டுங்க. ஐயா, எந்த ஒரு சூழ்நிலையிலையும் டபால்னு ஜி பூம்பா மாதிரி இப்ப இருக்கிற பிரச்சனைகள்லாம் முடிஞ்சிடாது. ஏற்கனவே ரெண்டு வருஷமா உன்னப்படி என்னப்படின்னு சொல்லிட்டு கடுமையான பலன்களை கண்டிப்பாக அனுபவித்து விட்டீர்கள். மனம் சோர்ந்து போய்விட்டது, சோம்பேறியாய் போயிட்டீங்க. அடுத்தவர்கள் திட்டக்கூடிய அளவிற்கு கண்டிப்பாக கும்பராசிக்காரர்கள் இருந்தீர்கள். அவைகளெல்லாம் இப்போது படிப்படியாக விலகி கொண்டு வருகின்றன. மனசு கொஞ்சம் புத்துணர்ச்சி ஆகிட்டு வருது. உதவ உதவாதவர்கள் கூட அப்போது தேடி வந்து இப்போது உதவக்கூடிய அமைப்புகள் இப்போது உங்களுக்கு இருக்கிறது. எதிலும் கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இல்லாத ஒரு படிப்படியான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது கும்பராசிக்காரங்களுக்கு ஆரம்பிச்சிருச்சு. அஞ்சுல கண்டிப்பாக குரு இருப்பது, ராசியை பார்ப்பது மிகப்பெரிய யோகம். மூன்றாம் இடத்தில் உங்களுடைய ராஜயோகாதிபதியாகிய இவர் உட்கார்ந்து, யார் சுக்கிரன் உட்கார்ந்து தன்னுடைய பாக்கிய வீட்டையே பார்ப்பதும், ஒன்பதாம் எட்டாம் அதிபதியாகிய இவர் வந்து ஆறாம் இடத்துல போய் மறைஞ்சிருப்பதும் மிகப்பெரிய நல்ல யோகம். ஆகவே கும்பராசிக்காரர்களுக்கு பெரிய கெடுதல்கள்னு இப்ப நான் சொல்ல மாட்டேன். இதுவரைக்கும் யார் அடித்தாரோ அவரே அணைக்கக்கூடிய தன்மைகள் இனிமேல் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆகவே முன்னேற்றங்கள் அப்படியே கண்ணுக்கரிய கண்ணுக்கு தெரிகின்ற அளவிற்கு தான் நிச்சயமாக இருக்கும். வேலை மாற்றம் இருக்கும், தொழில் மாற்றம் இருக்கும், வீட்டில் கூட பிரச்சனைகள் குறையும், எதையும் சமாளிக்கக்கூடிய தைரியம் கும்பராசிக்காரர்களுக்கு வரும். ஆகவே இப்போது வரக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் அடுத்து உங்களுக்கு நன்மைகளை செய்யக்கூடிய யோக வாரம் கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த வாரம்.